அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N U S R B P C cut off. So not for physical for job அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா physical one is to five வந்து கூப்பிடுவாங்க. ஸோ ஒன் is to ஃபைவோட கூடுதலாகவும் கூப்பிடுவாங்க. ஒன் is to five வந்து கூப்பிடுவாங்க. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டு கட் ஆஃப் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ ஃபார் ஃபிசிக்கல், அந்த கட் ஆஃபில் உள்ள எல்லா மார்க்கும் கூப்பிடுவாங்க. அதாவது எல்லா பர்சனையும் கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரம் பேர்கிட்ட கூப்பிட்றது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பதினெட்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஸோ த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் தான் நமக்கு என்ன பண்ண போகிறாங்க, ஜாப் கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த pc எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிங்களோ அதே அளவுக்கு எஃபர்ட் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபிசிக்கலுக்கு போடணும். மேஜர் ரோல் பண்ண போகிறது physical. ஸோ நீங்கள் ஃபிசிக்கலில் கட்டாயம் ஃபுல் மார்க் நீங்கள் எடுத்தாகணும். ஒரு ஈவெண்ட்டு, ஒரு தேர்வு, ஒரு பயிற்சி, ஒரு போட்டியில் வந்து முழு மதிப்பெண்ணையும் எடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமாக எடுக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். அதுக்கு நல்ல ஒரு பயிற்சி பண்ணுங்கள். ஸோ ஒரு ஐம்பத்தெட்டு மார்க் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா மென் கேண்டிடேட் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கூப்பிட்றது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஐம்பத்தி எட்டுலேருந்து உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கூப்பிட்றது வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் இருபத்தி நாலு மார்க் எடுத்தாலும் எண்பத்தி ரெண்டு மார்க் உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ நீங்கள் ஒரு அறுபத்தி ஒரு மார்க் எடுத்துருக்கீங்க அப்படின்னா அறுபத்தொன்று ப்ளஸ் இருபத்தி நாலு, ஸோ எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, கிடைக்கலாம், அவ்வளோதான். அதே நீங்கள் அறுபத்தி மூணு மார்க் நீங்கள் ரிட்டனில் எடுத்து ப்ளஸ் இருபத்தி நாலு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியிலே நீங்கள் என்ன பண்ணலாம், எண்பத்தி ஏழு மார்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் பட்டாலியன்லேருந்து எந்த ஜாப் போனாலும் என்ன பண்ணும், கிடைக்கும். இதுலேருந்து ஒவ்வொரு மார்க் கூட கூட உங்களுக்கு அடுத்தடுத்த ஃபயரு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்ம மினிமம் ஒரு sixty one, maximum twenty four ஃபிசிக்கலில் eighty five நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா pc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு கொஷின் நியர்பை group four லெவலில் கேட்டாங்க, ஓகேவா? ஸோ இப்போ group four எழுதின ஸ்டூடெண்ட், குரூப் ஃபோரை பயிற்சி பெற்ற குரூப் ஃபோரில் டோட்டல் வாஸ் அவுட் பண்ணிட்டாங்க நிறைய பேரை. அப்போ group four ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, pc எழுதியிருப்பாங்க. எப்படி படிக்கணும் அப்படின்னா நம்ம கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கணும், அதான் முக்கியமானது. மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு பாடத்தை கொடுத்துட்டாங்க கான்செப்ட் பேஸ் பண்ணி. ஸ்டார்டிங்லேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம். போன எக்ஸாம் அதுக்கு முந்தின எக்ஸாம்லேருந்து கூற்று காரணங்கள் பொறுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எக்ஸாம் நிறைய கூடுதலாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பதினெட்டாயிரம் பேரில் அவங்களுக்கு பதினெட்டாயிரம் பேர் தேவையில்லை, அவங்களுக்கு தேவை மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான், மூவாயிரத்தி முந்நூறு பேர் தான். அப்படிங்கிறப்ப இந்த மூவாயிரத்து முந்நூறு பேரை ஈஸியாக செலக்ட் பண்ணிடலாம், தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ ஃபுல் ஸ்டார் அடிக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டேஜுமே ரொம்ப முக்கியமானது. அதான் நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜையுமே நம்ம என்ன பண்ணணும், கட்டாயமாக வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். ஸோ நமக்கு வேலை கிடைக்கணும் ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா நீங்கள் மினிமம் அறுபத்தி ஒன்று ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு சிக்ஸ்டி ப்ளஸ், கொஞ்சம் கூற்று காரணங்கள் கொஞ்சம் மாடரேட்டு. கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒரு அஞ்சு கேள்வி கேட்டால் கூட நிறைய பேர் மூணு கேள்வி தப்பு பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு கேள்வி தான் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்க, அதுவுமே ரொம்ப ஈஸியான கேள்வி. அதனால கட் ஆஃப் இன்க்ரீஸ் தான் ஆகும் உங்களுக்கு. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா pc எக்ஸாமில் கரண்ட் அஃபேர்ஸ் குறைவாக தான் கேட்டிருக்காங்க, சயின்ஸில் கேள்விகள் அதிகமாக கேட்டிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிறைய பேர் என்ன பண்ணிப்பாங்க, சயின்ஸை நல்லா முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்தளவுக்கு அறுபத்தி மூணு மார்க்கு ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்திங்கன்னா வேலை. pc அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு, பிசிஎம் ஸோ ஒரு இருபது எடுத்தாவே உங்களுக்கு வேலை கிடச்சிரும். எம்பிசி கட்டாயம் நீங்கள் இருபத்தி நாலு மார்க் எடுக்கணும், எல்லாருமே இருபத்தி நாலு மார்க் எடுத்தாகணும். ஸோ pc எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டி மேக்ஸிமம் எந்த கம்யூனிட்டிக்கு வந்து பிசிஎம்மு ஸோ எஸ்சிஏ இவங்களை தவிர மேக்ஸிமம் எல்லா கம்யூனிட்டிக்கும் கட் ஆஃப் நியர்பை ஒன்று ஒரு மார்க் ரெண்டு மார்க் இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ், பெருசாக டிஃப்ரென்ஸ் ஆகுது. pc எக்ஸாம் நீங்கள் வேணால் பார்த்தீங்க அப்படின்னா pc எக்ஸாம் அண்ட் எஸ்ஐ எக்ஸாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் ஆஃபை பொறுத்தளவுக்கு கம்யூனிட்டியை பொறுத்தளவுக்கு மாறவே மாறாது. ஜென்ரலுக்கும் மற்ற இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர pc எம்பிசி எஸ்சி எஸ்டி இவங்களெல்லாம் டிஃ மா டிஃப்ரென்ஸ் இருக்குமா அப்படின்னா இருக்காது. அதே போல் pc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பிஎஸ்டிஎம்லாம் பெரிய மேஜர் ரோல் கிடையாது. பிஎஸ்டிஎம்லாம் மேக்ஸிமம் ஒரு மார்க் குறையலாம். அதாவது அறுபத்தி மூணு எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்கிது அப்படின்னா பிஎஸ்டிஎம் வச்சுருந்தவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்குது. ஸோ உமன்ஸை பொறுத்தளவுக்கு இதோட கட்டாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஆறு ஐம்பது. ஸோ இவங்கெல்லாம் ஃபிசிக்கல் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா கட்டாயம் வேலை கிடைச்சிடும். ஸோ இதுதான் கட் ஆஃபு, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ எனக்கு pc எக்ஸாமில் நல்லா பண்ணலைண்ணா அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எஸ்ஐ. ஓகேவா? நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க, எஸ்ஐ அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எஸ்ஐ கட்டாயம் படிங்க. இதில் உள்ள தொடர்ச்சியாக படிங்க. நீங்கள் தொடர்ச்சியாக படிக்கிறப்ப கட்டாயமாக pc எக்ஸாம் பாஸ் பண்ணாதவங்க எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறது வாய் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்முடைய ariyanai சார்பாக மாணவர்களுடைய நலன் கருதி ஃப்ரீயாக பேட்ச், கடைசி பேட்ச் உங்களுக்கு பதினஞ்சு பதினொன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் பதினஞ்சு பதினொன்றுலேருந்து மென்னுக்கு மட்டும், ஓகேவா, மென் கேண்டிடேட்டுக்கு மட்டும் thirty five days free course நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான ஃப்ரீ ஃபிசிக்கல் பேட்ச், ஹாஸ்டலுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி கோச்சிங்கு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுவும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு free physical, class, test, discussion எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க, nine seven Eight nine seven four six nine three one அப்படிங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய அட்மிஷன் நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஒரு ஃபிஃப்டி நண்பர்கள் மட்டும்தான். தொடர்ச்சியாக படிங்க. எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் பிசிக்கும் ஃபிசிக்கல் பண்ணுங்கள். இந்த ஃபிசிக்கல் பண்ணுறது நமக்கு எஸ்ஐக்கும் யூஸ் ஆகும். ஸோ நான் எஸ்ஐ மட்டும் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற நண்பர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸாமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். pc அதாவது ஃபிசிக்கலை பொறுத்தளவுக்கு ஆஃப்டர் எஸ்ஐ எக்ஸாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிக்கப் பண்ணிக்கலாம். அதனால் மாணவர்கள் இருக்கிற வா வாய்ப்புகள்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பயன்படுத்திக்கணும். வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. தொடர்ச்சியாக படிங்க. ஸோ இந்த ஃபீல்டை சூஸ் பண்ண நண்பர்கள் கொஞ்ச நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும். ஏதோ ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா தொடர்ச்சியாக படிங்க. எஸ்எஸ்சி ஜிடி இருக்குது, ரயில்வே குரூப் டி இருக்குது, அடுத்து group four இருக்குது. தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. இந்த ஃபீல்டு தான் நல்ல ஃபீல்டு. அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிற அந்த ஃபீல்டு அதுதான் நல்ல ஜா நல்ல ஒரு ஃபீல்டு. மற்ற எந்த வேலைக்கு நீங்கள் போனாலும் அது நிரந்தரம் கிடையாது. ஸோ ariyanai academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி.